கிருபை, இரக்கம், அன்பில் ஐஸ்வர்யமுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல, சாரி, ரொம்ப வெயிட் பண்ண வச்சுட்டேன். இனி அப்படி டிலே ஆகாது, கரெக்டாக வீடியோஸ் வந்துடும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விசுவாசிகளின் தகப்பனான ஆப்ரஹாமோட லைஃப் லெசன்ஸை ஸ்டடி பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட் டூ வீடியோஸில் என்ன பார்த்தோம்? First, be updated in what is God doing in your life. நம்ம வாழ்க்கையில் தேவன் எப்படி கிரியை செய்கிறாரு அப்படிங்கிறதுல அப்டேட்டடாக இருக்கணும். ரெண்டாவது, wait until you see the change. மாற்றம் நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். சரி, ஆப்ரஹாம் எதுக்காக வெயிட் பண்ணாரு? ஐசக்காக மட்டுமா? நோ, தேவனுக்குள்ளே இருக்க விசுவாசத்தில் வளர்றதுக்காகவும் தான் மெயினாக வெயிட் பண்ணாரு. ஆர் தேவன் வெயிட் பண்ண வச்சாருன்னு சொல்லலாம். சரி, விசுவாசம்னா என்ன? எதுக்கு அதில் வளரணும்? ஒரு குவிக் கூகுள் சர்ச் பண்ணலாமா? அதர் வேர்ட்ஸ் ஃபார் ஃபெய்த் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் கூகுள் காமிக்கிறது என்ன? Complete trust. Complete ட்ரஸ்ட்னா ஒருத்தரை முழுசாக நம்புறது, பின் பாயிண்ட் அளவு கூட சந்தேகமே இல்லாமல் நம்புறது, அதுதான் விசுவாசம், ஃபெய்த். எதுக்கு தேவனுக்குள்ள விசுவாசத்தில் வளரணும்? To become close to God. தேவனோட இன்னும் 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 அதிகமாக நெருக்கமாகணுங்கிறதுக்கு. நாம் நம்புறவங்க கூட தான் க்ளோஸ் ஆவோம் இல்லையா? அதான் தேவன் நம்ம கூட க்ளோஸ் ஆக விரும்புகிறாரு. வானத்தில் அவர் படைச்ச எல்லாமே அவரை துதிக்கும் போது கூட அவரை கொஞ்சம் கூட கண்டிக்காத நம்மளோட க்ளோஸ் ஆக விரும்புகிறாரு. அவர் நம்மளை எவ்வளோ லவ் பண்ணுறாரு. இந்த வெயிட்டிங் பீரியடில் நாம் மட்டும்தான் வெயிட் பண்ணுறதா நினச்சிட்டு இருக்கீங்களா? இல்லை, இல்லவே இல்லைங்க. தேவனும் நமக்காக இன்னும் என் பிள்ளை என் பக்கத்தில் வராதா, இன்னும் கொஞ்சம் வந்தால் அவள் கேட்குற எல்லாத்தையும் விட தி பெஸ்ட்டு அவளுக்கு கொடுப்பேன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கார். தளர்ந்து போயிடாதீங்க, உங்களுக்காக அப்பா வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. இன்னும் ஃபியூ லேப்ஸ் ஓடுனா போதும், உங்களை அப்படியே கையில் தூக்கிப்பார். யூ ஒன்னு சொல்லுவார். Waiting is nothing but growing in faith. Let's grow together. And உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண மறக்காதீங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்கள் ப்ரேயர்ஸில் என்ன மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை like, subscribe and share. Shalom.